Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, அப்பா வீடு. இந்த அப்பா என்னைக்கோ செஞ்ச ஒரு உதவி இன்னைக்கு இந்த மகனுக்கு எப்படி உதவுதுன்னு பார்த்தீங்களா? மகன் அப்பாவின் அருமையை உணர்ந்த தருணம் கேட்போமா? அப்பா வீடு. காலிங் பெல் பாரியின் மதிய உறக்கத்தை கலைத்தது. தலைமாட்டில் இருந்த போனை எடுத்து மணியை பார்த்தார். 3:30. இந்த நேரத்தில் யார்? யோசித்து கொண்டே எழுந்து கலைந்திருந்த வேட்டியை கட்டியபடியே நடந்து சென்று கதவை திறந்தார். அப்பா நல்லா இருக்கீங்களா என்று சிரித்தபடி நின்றிருந்தான் மகன். மருமகள் கையில் பெரிய பையுடன் நின்றிருந்தாள். தாத்தா என்று ஓடி வந்தான் பேரன். மழைக்கான மேகம் கூட இன்றி வானத்தில் வெயில். வாங்க என்று பேரன் கையை பிடித்துக்கொண்டு உள்ளே சென்று ஃபேனின் வேகத்தை அதிகப்படுத்தினார். மருமகள் சோஃபாவில் அமர்ந்தபடி, இப்போ உடம்பு எப்படி இருக்கு மாமா என்றாள். நல்லா இருக்கேம்மா, நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? பக்கத்தில் கட்டிலில் வந்து அமர்ந்த மகனை பார்த்தார். பகல் கனவா என்றது மனக்குரல். நல்லா இருக்கோம், அதே பிஸி. இரண்டு பேருக்கும் இன்னும் நைட் ஷிஃப்ட் தான். பகல்லாம் தூக்கத்தில் போயிடுது. அஸ்வின் அத்தை வீட்டில் தான் இருக்கான். இன்னைக்கு தாத்தாவை பார்க்க போறோம்னு சொன்னதும் ரொம்ப குஷி, ஓடி வந்துட்டான் என்றான் மகன். நேத்து போத்தீஸ் போயிருந்தோம் என்று சொல்லியபடி பையை தந்தாள் மருமகள். அமைதியாக வாங்கி கட்டிலில் வைத்தார் பாரி. உள்ளே சட்டை வேட்டி தவிர வேறு சில துணிகளும் தெரிந்தன. இடது அக்குலை சொரிந்து கொண்டார். அப்பகுதியில் கிழிந்திருந்த பனியனை பார்த்துவிட்டு, தாத்தா டாடி இதுல புது பனியனும் வச்சிருக்கார் என்றான் அஸ்வின். ஏம்பா இப்போ இந்த சிரமம் என்று மகனிடம் சொன்னபடி பேரனை மடியில் அமர்த்தி கொண்டு, இப்போ சார் என்ன படிக்கிறீங்க என்றார் பாரி. தேர்ட் தாத்தா. மூன்றாவது முறையாக மனைவி கர்ப்பமானதும் பாரிக்கு இரவு பகலுமாக விடாத வேண்டுதல். முதல் இரண்டு முறையும் கலைந்து விட்டது. இம்முறையாவது அனைத்தும் நல்ல விதமாக நடந்து வாரிசு பிறக்க வேண்டும். கவலையும் அக்கறையும் கலந்தோங்கி மனைவியை கையில் தாங்காத குறை. கைராசி மருத்துவர் என்று சுற்றமும் நட்பும் பரிந்துரைத்தவரிடம் அழைத்துச் சென்று செக்கப், டைம்டேபிள் போட்டு மருந்து, மாத்திரை, டானிக் என்று பணிவிடை. நெகிழ்ந்து போனார் பாரியால். 10ஆம் மாதம் ஆனந்த கண்ணீருடன் என் வேண்டுதல் நிறைவேறியது என்றார் பாரி. கடவுளின் நாட்டம் என்றாள் மனைவி. பிறந்த மகனை உச்சி முகர்ந்து அஜய் என்று பெயரிட்டார்கள். பாரிக்கு அரசாங்க உத்தியோகம். சென்னை பட்டினத்தில் வாழ்க்கை நடத்தும் அளவுக்கான மாத சம்பளமே வருமானம் என்ற போதிலும் மகனை கான்வென்ட் பள்ளிக்கூடத்தில் சேர்த்தார். அந்த பள்ளியின் அபரிமித படிப்பு செலவுகள் கையை கடிக்குமே என்று மனைவி கவலைப்பட்ட போது, அதெல்லாம் எப்படியாவது சமாளிச்சிடலாம் என்று ஆரம்பத்தில் சொன்னாலும் ஒவ்வொரு மாதமும் பட்ஜெட் இடித்தது. ஒரு நாள் இக்பால் மஸ்கட்ல இருந்து ஃபோன் பண்ணினான். அவன் கம்பெனியில் அக்கௌண்டன்ட் வேலை, 2 வருஷ கான்ட்ராக்ட் விஷாவுடன் இருக்காம். இங்கு லீவு போட்டுவிட்டு போய் வந்தால் கொஞ்சம் நிலைமை சரியாகும், என்ன சொல்ற என்று மனைவியிடம் ஆலோசித்தார். நல்லது என்று முடிவானது. மஸ்கட் வருமானம் நொடிக்கவிருந்த குடும்ப பொருளாதாரத்தை சீராக்கியது. பிள்ளையின் படிப்பு தடையின்றி தொடர உதவியது. அங்கு அவர்களுக்கு பாரியை பிடித்து போய் பணியை தொடருங்களேன் என்றார்கள். கணக்கிட்டு பார்த்தார். கை நிறைய கிடைக்கும் அந்நிய நாட்டு வருமானத்தை இழக்கவும் மனமில்லை.
அதற்கு மேல் நீண்ட விடுப்புக்கு வாய்ப்பு தராத அரசாங்க பணியை உதறவும் துணிவில்லை. காலத்துக்கும் பென்ஷன் வருமேங்க என்று கவலைப்பட்டார் மனைவி. ஆனால் மனைவி சொல்மிக்க மந்திரமாய் மனமெல்லாம் புத்திர பாசம். அவன் படித்து ஆளாகிவிட்டால் போதாது, பிறகு காலத்துக்கும் என்ன கவலை? மீண்டும் மஸ்கட்டுக்கு விமானம் ஏறிவிட்டார். ஆண்டுக்கு ஒரு மாதம் விடுமுறை, தாராளமாய் பணப்புழக்கம் என்று ஆண்டுகள் இனிமையாக ஓடின. சேமித்த பணத்தில் சென்னையில் 3 பெட்ரூம் பிளாட் வாங்கினார். புறநகரில் 2 கிரவுண்ட் நிலம் சகாய விலையில் கிடைத்ததை ஓய்வு காலத்தில் பெரிய வீடு கட்டி வாழ வசதிப்படும் என்று வாங்கி போட்டார். கம்ப்யூட்டர் சயின்ஸ் மகன் மாஸ்டர்ஸ் முடித்து வேலைக்கும் சேர்ந்து விட்டபோது போதும் முடிச்சிட்டு வந்துடுங்க, இங்கு எனக்கும் முடியாமல் இருக்கு என்று சொல்லிவிட்டார் மனைவி. முடித்து கொண்டு ஒன்வேயில் சென்னை திரும்பி ஓராண்டுதான் ஆகியிருக்கும். மனைவியின் டயபெட்டிஸ் பிரச்சனை முற்றி கிட்னி பழுதாகி அதற்கு மாற்று சிகிச்சை செய்து தேர வைத்தால் தைராய்டு உபாதை அதிகமாகி ஏகப்பட்ட பணம் செலவழித்து சிகிச்சை புரிந்தும் வாழ வாய்க்காமல் கண்ணை மூடிவிட்டார் மனைவி. அப்படியே உடைந்து போனார் பாரி. மனதை தேற்றி மீள சில மாதங்கள் ஆயின. மீண்ட ஒரு நாளில், அப்பா என் அலுவலகத்தில் தான் வேலை பார்க்கிறாள், எங்களுக்கு பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறோம் என்று மாதவியை அழைத்து வந்து அறிமுகப்படுத்தினான் அஜய். மகனின் ஆசையில் அவர் குறுக்கிடவில்லை. முறைப்படி பேசி முடித்து திருமணம் சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. மிச்சமிருந்த தன்னுடைய சேமிப்பிலிருந்து அனைத்தையும் எடுத்து அதற்கும் தாராளமாகவே செலவழித்தார். அப்பாவுக்கு புதுசா முடியலப்பா, உன் திருமணத்துக்கு கிஃப்டா இந்த பிளாட்டை உன் பெயருக்கு மாத்திட்டேன் என்று பத்திரத்தை நீட்டிய போது அப்பா என்று அப்படியே கண்கலங்கி மனைவியுடன் அவரது காலில் விழுந்தான். கணவன் மனைவி இருவருக்கும் ஒரே அலுவலகம் என்பது மட்டுமின்றி இருவருக்கும் ஒன்றே போல் இரவு ஷிஃப்ட். காலையில் இவர் எழுந்து காப்பி போடும் நேரத்தில் வந்து நுழையும் அவர்களின் கண்களில் தூக்கம் சொக்கும். ரூமுக்குள் நுழைந்தால் மீண்டும் மாலை அவர்கள் கிளம்பும் போதுதான் ஹலோ நலமா எல்லாம். அதற்குள் இவர் தன்னுடைய தேவைகளை தானே பார்த்து கொண்டு மஸ்கட்டில் வாழ்ந்த நாட்களில் கற்றுக்கொண்ட சமையல் கை கொடுக்க ஏதேனும் சமைத்து சாப்பிட்டுவிட்டு மாலையில் டிவி பார்க்கும் நேரத்தில் சாப்பிட்டீங்களாப்பா என்று கேட்டுவிட்டு சம்பிரதாயமாய் ஏதேனும் உரையாடிவிட்டு அவசரமாக சமைத்து சாப்பிட்டுவிட்டு இருவரும் கிளம்பி விடுவார்கள். தனிமை துணைக்கு அமர்ந்து கொள்ளும். வெகு விரைவில் அது அவரை வாட்ட ஆரம்பித்தது. மனக்கனவுகள் விடலை காதல் போல் இனிமையானவை, வாழ்க்கையின் நிஜம் அறியாதவை என்று புரிய ஆரம்பித்த போது விரக்தி எட்டி பார்க்க ஆரம்பித்தது. உழைத்து களைத்து வயதான உடலில் சிற்சில உபாதைகளும் தோன்ற ஆரம்பித்தன. கால் மூட்டு பிரச்சனை பெரிதாகி நிரந்தரமானது. மருந்துகளும் தினசரி உணவாகின. மகன்தான் அச்செலவுகளை பார்த்து கொண்டான். அது மட்டுமின்றி வேறு சில்லறை தேவைகளுக்கும் அவனிடமே பணம் கேட்கும் நிலை ஏற்பட்ட போதுதான் அவனது கண்ணோரம் தோன்றிய சலிப்பை கவனித்து விட்டார். தனியாக வீட்டில் அடைந்து கிடந்தால் இனி அது புத்திக்கு சரிப்படாது என்று தோன்றியவுடன் வரி விளம்பரங்களின் ஆள் தேவை பகுதியும் அவரது வாசிப்புக்கு உட்பட்டது. இன்ஜினியர் டிசைன் நிறுவனம் ஒன்று அனுபவம் வாய்ந்த கணக்கர் வேண்டும் என்று கேட்டிருந்தது. விலாசத்தை குறித்து கொண்டு நுங்கம்பாக்கத்திலிருந்த அலுவலகத்திற்கு சென்று விட்டார்.
உள்ளே இக்பால், என் நிறுவனம்தான். மஸ்கட்டிலிருந்து வந்ததும் சும்மா இருக்க பிடிக்கல. ஏதாச்சும் செய்வோம்னு ஆரம்பிச்சேன். பிக்கப் ஆகி இப்ப சிறப்பா போகுது. உனக்கு இல்லாத வேலையா என்று மேனேஜராக உட்கார வைத்து விட்டார். அலுவலகம் கிளம்பி வருவது, அங்குள்ள பொறுப்புகள், வேலைகள் என்று மூழ்கி மனம் பிஸியாக ஆரம்பித்ததும் பெரும் விடுதலையை உணர்ந்தார். வெகு விரைவில் அந்த புது வாழ்க்கை பிடித்து போனது. வீடு திரும்பும் நேரம் இருக்கும் களைப்பில் தனிமையின் சோர்வுக்கு வேலையே இருக்காது. உறக்கம் ஓடி வந்து ஒட்டிக்கொள்ளும். அப்படியே 5 ஆண்டுகள் ஓடின. வழக்கம் போல் விடிந்த ஒரு நாள் வித்தியாசமாக முடிந்தது. அலுவலகத்தை அடைந்து அன்றைய வேலைகளை பார்க்க ஆரம்பித்தார் பாரி. இடது தோள் வலிப்பதைப் போல் இருந்தது. வியர்த்தது. எழுந்து நிற்க முயன்று முடியாமல் நாற்காலியில் அமரப்போனவர் தரையில் சரிந்து விழ அலுவலகம் திடுக்கிட்டு பரபரத்தது. ஆம்புலன்ஸில் அவரை தூக்கி போட்டுக்கொண்டு மருத்துவமனைக்கு பறந்தார் இக்பால். சரியான நேரத்துக்கு வந்துட்டீங்க என்று அவரை காப்பாற்றிவிட்ட டாக்டர் இக்பாலிடம் எல்லா வால்வும் அடைஞ்சு போய் கிடக்கு, விரைவில் பைபாஸ் செய்ய வேண்டும், நோ அதர் ஆப்ஷன் என்று சொல்லிவிட்டார். செலவை கேட்டு கையை பிசைந்தான் மகன். முடிந்ததை தா, மிச்சத்தை நான் பார்த்துக்கிறேன் என்றார் இக்பால். சொன்னதைப் போலவே கணக்கு பார்க்காமல் நட்பு நலம் புரிந்தது. பிழைத்து எழுந்து வந்து பாரிக்கு தன்னுடைய இல்லம் அந்நியப்பட்டது. வயதும் நோயிலிருந்து மீண்ட உடம்பும் முந்தைய சுறுசுறுப்பை இழந்திருந்தன. ஏறி இறங்க வேண்டிய 3 மாடிகள் ஏற்படுத்திய சிரமத்தினால் நினைத்தபடி வெளியில் எங்கும் செல்லவும் முடியாத நிலை. கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு வாடகைக்கு கிடைத்தால் இதை வாடகைக்கு விட்டுவிட்டு மாறிடலாமா என்று மகனிடம் ஒரு நாள் யோசனை கேட்டார். அஜயும் மாதவியும் அந்த யோசனையை அப்படியே நிராகரித்து விட்டார்கள். வாடகை, பட்ஜெட், வசதி இத்தியாதி காரணங்கள் அடுக்கப்பட்டு அந்த பேச்சே இனி கூடாது என்பது போல் அதற்கு முற்றுப்புள்ளி விழுந்தது. மூச்சடைத்து போனார் பாரி. நலம் விசாரிக்க வந்த இக்பாலிடம் இவ்விஷயத்தை மேலோட்டமாக பேசும்போதே பாரியின் கண்கள் கலங்கிவிட்டன. எனக்கு ஒரு யோசனை. என் மச்சானின் 2 பெட்ரூம் பிளாட் ஒன்று இருக்கு. அது கிரவுண்ட் ஃப்ளோர். அவனுக்கு ஆஸ்திரேலியாவில் பணி. சில்லறை சாமான்கள் மட்டும் போட்டு அந்த பிளாட் பூட்டி இருக்கு. அந்த சாமான்களை ஒரு ரூமில் போட்டு பூட்டிட்டு தர்றேன். உனக்கு ஒரு ரூமும் ஹாலும் கிச்சனும் போதாது. ஐயோ, இந்த ஒண்டிக்கட்டைக்கு அது மாளிகையாச்சே. அடுத்த வாரமே ஆழ்வார்பேட்டையில் இருந்த அந்த பிளாட்டுக்கு தன் சொற்ப உடைமைகளுடன் குடிபெயர்ந்தார் பாரி. இந்த வயசுல எதுக்கு நீங்க தனியா போய் சிரமப்படணும் என்றாவது அஜய் கேட்டிருக்கலாம். அவனுக்கு அது கூட தெரியவில்லை என்றுதான் நினைத்து கொண்டார். ஆனால் சாமான்களை தூக்கி வந்து உதவினான். துடைத்து பெருக்கி சுத்தம் செய்து தந்தான். அடிக்கடி கால் பண்ணுங்கப்பா என்று விடை பெற்றான். என் ஃப்ரெண்டு ஃபேமிலி 4 வீடு தள்ளி இருக்காங்க, சமைத்து தர சொல்லியிருக்கேன் என்று சாப்பாட்டுக்கும் ஏற்பாடு செய்து தந்தார் இக்பால். எவ்வளவுடா கேட்பாங்க, அட போடா என்று சிரித்தபடி சென்று விட்டார். தன் பிள்ளையை ஊட்டி வளர்த்ததற்கு உற்றார் உதவியில் அவரது சொச்ச வாழ்க்கை தானே கழிய ஆரம்பித்தது. அந்த கடனை எப்படி தீர்ப்பார்? கடனா? இக்பால் அதை அப்படி நினைத்தால்தானே.
தான் ஏதாவது பிரதியுபகாரம் செய்யத்தான் வேண்டும் என்று மனம் மட்டும் படுத்தி எடுத்தது. பிறகு அதற்கொரு வழியும் பிறந்தது. தனியாக வந்த புதிதில் வாரம் ஒருமுறை வந்து எட்டி பார்த்துவிட்டு சென்ற மகனின் வரவு மாதம் ஒன்றாகி பண்டிகை திருநாள் என்றாகி போனது. வரும்போது ஹோட்டலிலிருந்து வாங்கிய விசேஷ உணவும் பழங்களும் கொண்டு வருவான். கிளம்பும்போது செலவுக்கு வச்சுக்கங்கப்பா என்று 2 500 ரூபாய் நோட்டுகளை அவரது கட்டிலில் வைத்துவிட்டு செல்வான். பாரியின் மொழியில் பெருமூச்சும் வார்த்தைகளாகி இருந்தன. கடைசியாக பொங்கல் பண்டிகையின் போது வந்து சென்றவன் இன்று எப்படி திடீரென்று குடும்பத்துடன், ஏதும் விசேஷ நாளா, மறந்து விட்டோமோ என்று மனதுக்குள் கேள்வி ஓடிக்கொண்டே இருந்தது. மாதவி கிச்சனுக்குள் சென்று தானே காப்பி போட்டு அனைவருக்கும் எடுத்து வந்தாள். குடித்து கொண்டே, அப்பா, நாங்கள் இருவரும் பேங்கில் லோனுக்கு அப்ளை செய்ய பிளான் பண்ணியிருக்கிறோம். தனி வீடாக இருந்தால் உங்களுக்கும் கிரவுண்ட் ஃப்ளோர் ஈஸியாக இருக்கும். எத்தனை நாள் தான் 3ஆம் மாடி ஃப்ளாட்டில் நெருக்கடியில் கிடப்பது? குடித்து முடித்த கப்பை அருகில் இருந்த ஸ்டூலில் வைத்துவிட்டு ம் என்றார். அதான் நம்ம மனை இருக்குல்ல, அதுல கட்டலாம்னு இருக்கோம். இப்போ அந்த ஏரியா நல்லா டெவலப் ஆகி பிஸியாகவும் ஆகிவிட்டது. நல்ல ஸ்கூலும் அங்கே வந்துடுச்சு. எங்களுக்கும் அங்கிருந்து கம்பெனி பஸ் இருக்கு. இப்போ சென்னைக்குள்ள டிராஃபிக்கும் நெரிசலும் படு கேவலமாயிடுச்சு என்று பேசிக்கொண்டே இருந்தவனிடம், அந்த மனையை நான் கொடுத்துட்டேனே என்றார். காபி கோப்பைகளை அலம்பிய கிச்சன் குழாய் தண்ணீர் சட்டென்று நின்று அமைதியானது. திகைத்த அஜய், எப்போ? என்னிடம் சொல்லவே இல்லை. என்ன முடிவு இது? எவ்வளவுக்கு என்று கேள்விக்குறிகளாக அடுக்கினான். விலைக்கில்ல, தானமா. இக்பாலும் அவன் நண்பனும் சேர்ந்து அறக்கட்டளை ஆரம்பிக்கிறார்கள். புறநகரில் இடம் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னான். ப்ராஜெக்டை பார்த்தேன், பிடிச்சு போச்சு, நன்கொடையா தந்துட்டேன். ஃப்ரீயாவா? அந்த இடத்துடைய இன்றைய ஒர்த் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அஸ்வினை நினைச்சு பார்த்தீங்களா? உங்க பேரன் தானே அவன். என்னடா மேல் விழுந்து உதவி செய்கிறாரே என்று பார்த்தேன். அந்த பாய் சாமர்த்தியசாலி. தந்தையின் உஷ்ண குரலும் எந்த சலனமுமின்றி அமர்ந்திருக்கும் தாத்தாவும் என்ன பேசிக் கொள்கிறார்கள் என்பது புரியாமல் பார்த்தான் அஸ்வின். அடுத்த சில நிமிடங்களில் நாங்க கிளம்புறோம் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். வாங்க சார், உட்காருங்க. நான் தான் சேதுராமன். நீங்கள் போனில் பேசினீர்களே. Thanks sir. உங்களுடைய சர்வீஸ் பற்றி நிறைய கேள்விப்பட்டேன். விசாரித்த வகையில் கண்ணை மூடிக்கொண்டு ரெஃபர் செய்கிறார்கள். இதைவிட சிறப்பான இடம் கிடைக்காது என்று தெரிந்துவிட்டது. எங்களுடைய ஃபீஸ் நிர்வாக செலவுகளுக்கு மட்டும்தான். லாப நோக்கமற்ற சேவை மையம் இது. எங்களால் ஆனதை சிறப்பாக செய்வோம். உங்கள் பெற்றோர் எங்களுடைய பெற்றோர் என்பது எங்கள் பாலிசி. அப்பாவுக்கு எப்போலிருந்து இப்படி? 4 மாசமாச்சு. ஒரு பக்கம் கையும் காலும் பாதிப்பாயிடுச்சு. பேச்சு குளறும். அம்மாவும் இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் வேலைக்கு ஓடவே நேரம் சரியா இருக்கு. இவரை எப்படி சார் நாங்கள் சரியா கவனிக்க முடியும்? டாய்லெட் பாத்ரூமுக்கு கூட உதவி இல்லாம அப்பாவுக்கு முடியல. மனசெல்லாம் கவலையாகவே இருந்துச்சு. அப்போதான் இந்த ஹோம் பற்றி கேள்விப்பட்டோம். Don't worry, we are here. நீங்க எப்போ வேணும்னாலும் வந்து பார்த்துட்டு போகலாம். உங்க பேப்பர்ஸ் ரெடியா இருக்கு, கொண்டு வரேன். பிறகு ரூமை பார்க்க போகலாம்.
நாற்காலியில் சாய்ந்து அமர்ந்தவன் சுவரில் சிரித்த அன்னை தெரசாவுக்கு பக்கத்தில் இருந்த படத்தை பார்த்து அதிர்ந்து திடுக்கிட்டு, சேதுராமன் சார், இது இவர் என்றான். வள்ளல் சார், பெயர் பாரி. இந்த இல்லம் உருவாக உதவிய மூலகர்த்தா. இவ்வளவு பெரிய இடத்தை அப்படியே தூக்கி இனாமாக தந்தவர். ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும்தான் போட்டார். அது கிடக்கட்டும், அவரை உங்களுக்கு தெரியுமா? என் தாத்தா சார் என்றான் அஸ்வின் வீல்சேரில் இருந்தவரை பார்த்தபடி. அஜய் சார் பாரியின் மகனா? வியந்தார் சேதுராமன். உதவியாளர் உள்ளே வந்து நீட்டிய உடன்படிக்கை காகிதங்களை வாங்கி ஓரமாக வைத்துவிட்டு, மிஸ்டர் அஸ்வின், உங்கள் தாத்தா இடத்தை டொனேட் பண்ணும்போது போட்ட கண்டிஷன் ஒன்றே ஒன்றுதான். என் சந்ததியினருக்கு மட்டும் இங்கு முற்றிலும் இலவச சேவை செய்யப்பட வேண்டும். அவருடைய மகன் இனி இங்கு எங்கள் மகன். இது அவருடைய அப்பா வீடு சார். அப்பா என்று குழறிய அஜயின் முகத்தில் தாரையாய் கண்ணீர். வீல் சேர் குலுங்கியது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஒருத்தரோட நிலைமை எப்படி மாறும்னே சொல்ல முடியாதுல்ல. நாம் செய்கிற உதவி தான் நமக்கு பிற்காலத்தில் நம்ம பிள்ளைங்களுக்கு உதவும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த அப்பா இன்னைக்கு தானமாக கொடுத்த இடம் கடைசியில் அந்த பையனே வந்து தங்குற மாதிரி ஆயிடுச்சுல்ல. இந்த அப்பாவுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு, எப்படியோ தன்னோட பேரை அவரோட அப்பாவை கொண்டு வந்து இங்கே தான் விட போறாருன்னு தெரிஞ்சிருக்கும் போல. அதனால தான் என்னோட சந்ததியினருக்கு இலவசமாக நீங்கள் வந்து சேவை செய்யணும்னு சொல்லியிருக்காரு. என்ன பணம் இருந்து என்னங்க, எல்லாருக்குமே உடல்ல ஆரோக்கியம் இருக்கிற வரைக்கும் தான் மதிப்புன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you, tata, bye.